காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நம்முடைய அந்திம காலம் அது எப்படி இருக்கும், அப்பொழுது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்த சில சிந்தனைகளை நான் பெரியவர் வாயிலாக இப்பொழுது பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அந்திம காலம் அப்படின்னு சொல்லும் பொழுதே முதுமை முதுமை வந்துவிட்ட நிலையிலே எப்பொழுது மரணம் வரும் என்பது தெரியாத ஒரு சூழ்நிலை. வயதும் அறுபது எழுபது எண்பது என்று நூறை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் நம் வாழ்வில் நாம் கிட்டத்தட்ட அனுபவிக்க வேண்டிய எல்லாவற்றையும் அனுபவித்து முடித்திருப்போம். நம் உடலையும் முதுமை ஆக்கிரமித்திருக்கும். வேகமாக நடக்க முடியாது, படிகளில் ஏற முடியாது, ஓட முடியாது, சத்தம் போட்டு பேச முடியாது. அதே போல காது கேட்பதில் கூட ஒரு வித மந்தத்தன்மை, பலமாக பேசினால்தான் கேட்கும். இப்படி முதுமை தனக்குண்டான லீலைகளை நம் மேனி மேலே செய்யும். தளர்ந்து போய் அமர்ந்த நிலையில் இருப்போம். அப்பொழுது இந்த உடம்பு ஒரு மிகப்பெரிய சுமையாக ஆகிவிடும். அதில் வியாதிகள் வந்தது என்று சொன்னால் கேட்கவே வேண்டாம். அந்த வியாதிக்கான மருந்துகளை எடுத்துக்கொண்டு அதற்காக ஊசி, மாத்திரை, மருந்து, ஆபரேஷன் என்று அதனாலெல்லாம் பாடுபடும் பொழுது மனம் இன்னமும் நடுங்கும். என்னடா இது, நமக்கு நம்முடைய அந்திம காலம் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லையே என்று நம் மனம் நடுங்கும். நம் மனம் நடுங்குவது மட்டுமல்ல, நம்மை பார்த்து நம் உறவினர்களும் நடுங்க தொடங்கி விடுவார்கள். அவர்களுக்கு நாம் நிச்சயமாக ஒரு பாரமான ஒருவராக மாறிவிடுவோம். பாசத்தின் காரணமாக அவர்கள் அதை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள், சிலர் வெளிக்காட்டுவார்கள். இன்றைக்கு ஏராளமான முதியோர் இல்லங்கள் வத வத வதவென்று அவைகள் பெருகிவிட்டன.
இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் இருபது வருடங்களிலே மூன்று மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவை சாதாரணமான மாற்றம் அல்ல. மனித சமூகம் சந்திக்க கூடாத, சற்றும் எதிர்பார்த்திராத மாற்றங்கள் அவை. ஒன்று, குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை உருவாகி செயற்கையாக குழந்தையை உண்டாக்கி தருதல் என்கிற வகையில் ஐவிஎஃப் எனப்படுகின்ற செயற்கை குழந்தை முறை கொண்ட மருந்தகங்கள் தோன்றிவிட்டன. அவர்களுக்குள்ளே போட்டி வேறு. இரண்டாவதாக, ஒரு தெருவுக்கு முன்பெல்லாம் நிறைய பெட்டி கடைகள் இருக்கும். அந்த கடைகளின் முன்னாலே புத்தகங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும். தினசரி தாள்கள் விற்பனைக்கு கிடைக்கும். கம்மர்கட்டு, பொறி உருண்டை, இஞ்சி முறப்பா என்கின்ற வயிற்றை கெடுக்காத நல்ல நல்ல தின்பண்டங்கள் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு பெட்டிக்கடைகள் அருகிவிட்டன. புத்தக தோரணங்கள் சுத்தமாக இல்லை. பதிலுக்கு சிம் கார்டு விற்பனை செய்கின்ற அமைப்புகளும் செல்போன் விற்கின்ற கடைகளும் ஒவ்வொரு பகுதியிலேயும் நிச்சயமாக பத்து கடைக்கு ஒரு கடையாவது இந்த கடை இருக்கிறது. மூன்றாவது, இன்னமும் பேராபத்தை தரக்கூடிய, வருத்தத்தை தரக்கூடிய முதியோர் இல்லங்கள். அந்த முதியோர் இல்லங்கள் குறித்தும் விளம்பரங்கள். எங்களுடைய முதியோர் இல்லத்திற்கு வந்து பாருங்கள், நாங்கள் அப்படியே உள்ளங்கையில் வைத்து தாங்குகிறோம், இங்கே உங்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கின்றன, உங்கள் முதுமையை நீங்கள் வெகு இனிமையாக கழிக்கலாம் என்றெல்லாம் விளம்பரங்கள். காரணம், நம்முடைய பிள்ளைகள் இங்கே வேலை வாய்ப்பில்லாத காரணத்தினாலே வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பு பெற்று அங்கே சென்று விட்டார்கள். நினைத்தால் வந்து போக முடியாது. ஆக ஒரு குடும்பமாக நான்கைந்து பேருடன் தொடங்குகிற வாழ்க்கை, பிள்ளைகள் தலையெடுத்து இப்படி அவர்கள் வெளிநாடுகளுக்கு போய்விட்ட நிலையிலே கணவன் மனைவி இரண்டு பேர் மட்டும்தான் ஒரு குடும்பம் என்று சுருங்கி ஒரு வீட்டுக்குள்ளே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிவிட்டது. வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ பிள்ளைகள் தங்கள் மனைவி மற்றும் பேர குழந்தைகளோடு வந்துவிட்டு போவார்கள். அந்த நாட்கள் மட்டும்தான் கலகலப்பாக அந்த வீடு இருக்கும்.
மற்ற நாட்களில் பொழுதை எப்படி கழிப்பது என்பது தெரியாத ஒரு சூழல். இந்த மூன்று மாற்றங்கள் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே அமர்க்களமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெகு வேகமாக நான் சொன்ன இந்த விஷயங்களின் வளர்ச்சியை நான் பார்க்கிறேன். ஒரு காரில் பயணிக்கும் பொழுது என் கண்ணில் படுகின்ற காட்சிகளில் நான் சொன்ன இந்த மூன்றும் அடக்கம். செல்போன் கடைகளை நான் பார்க்காமல் ஒரு இடத்தை விட்டு கடப்பதில்லை. அதே போல பெட்டி கடைகளே கண்களில் படுவது கிடையாது. புத்தகங்களையே நான் பார்ப்பதில்லை. அதற்கு அடுத்து ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், ஐவிஎஃப் எனப்படுகிற செயற்கை கருமுறையில் குழந்தை பேறு, வாடகை தாய் முறை, அதற்கடுத்து முதியோர் இல்லங்கள். வாழ்க்கை இப்படி அப்படியே தலைகீழாக மாறிவிட்டது. பெரியவர் என்ன சொல்றாருனாக்கா, இப்படியெல்லாம் ஒரு காலம் வரும் என்று போன நூற்றாண்டின் நடுவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே பல சொற்பொழிவுகளிலே அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். நாம் வாழ தெரியாமல் வாழ்ந்தால் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே தான் நம் வாழ்க்கை சென்று முடியும் அப்படின்னு அவர் ரொம்ப அழகாக பல எச்சரிக்கைகள் செய்திருக்கிறார். அதாவது பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஆசிரியர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மாணவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு என்ன இலக்கணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளையெல்லாம் அவர் சொல்லி இருக்கிறார். அதோடு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட பழக்கங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும், அந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் முதுமை அப்படிங்கிறது நம்மை என்ன பாடுபடுத்தும், நாம் எவ்வளவு சிரமப்படுவோம் அப்படிங்கிறத அவர் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். பல உதாரணங்களை சொல்லி அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். அதற்குத்தான் அவர் என்ன சொல்றாருன்னா, தினந்தோறுமே இறைபக்தியோடு காலையில் எழுந்தவுடன் இறைவனை நினைப்பது, அதாவது கற்புக்கரசிகளை நினைப்பது, ஜீவ நதிகளை நினைப்பது, முன்னோர்களை நினைப்பது என்பதை காலை எழுந்தவுடன் பரபரவென்று கையை தேய்த்து உள்ளங்கையை பார்த்து கொண்டு வணங்கிவிட்டு இன்றைய தினம் நல்ல தினமாக இருக்கட்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு நம்முடைய நாளை தொடங்க வேண்டும். அதே போல இரவு உறங்கச் செல்லும் பொழுதும் இன்றைய தினம் எந்த பாடுகளும் இன்றி நல்ல விதமாக நாள் கழிந்தது, ஆகினாலே இறைவா நன்றி என்று நமக்கு முன்னாலே வாழ்ந்து விட்டு வழிகாட்டி சென்று விட வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்ற தெய்வங்களை, குலதெய்வத்தை, நம் நன்றிக்குரியவர்களை மனதார நினைத்து விட்டு உறங்கச் செல்லுவது அப்படிங்கிறதையெல்லாம் அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறார். அப்படியெல்லாம் நாம் நடந்துக்கலை அப்படின்னா என்ன ஆகும்? நடந்து கொண்டால் அந்த நடப்பு எப்படிப்பட்டதாக இருக்கும்? நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.